நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது ஸோ திரும்பக்கூடிய இடம் எங்குமே டூரிஸ்ட் பிளேஸ் தான் மாத்தூர் திருப்பரப்பூர் பேச்சிப்பாறை ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது வட்டக்கோட்டை கன்னியாகுமரி பேவாச்சி குளச்சல் ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்களில் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு ஸோ நம்ம எல்லாருமே மேக்சிமம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துருப்போம் ஆனா நான் வந்து ரீசண்டாக உதயகிரி கோட்டைக்கு போயிருந்தேன் ஸோ உதயகிரி கோட்டைன்னு சொல்றது தக்கரைக்கும் குமார கோயிலுக்கும் இடையில குறிச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து உள்ளாடி போகக்கூடிய இடத்துல தான் உதயகிரி கோட்டை இருக்கு ஸோ அந்த ரூட்டு போகும்போது நான் டெய்லியும் அங்கோட்டு போகும்போது பார்ப்பேன் கேள்விப்பட்டிருக்கேன் உதயகிரி கோட்டைன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அந்த என்ட்ரன்ஸை பார்ப்பேன் உள்ளாடி என்ன இருக்குன்னு போய் பார்த்தது கிடையாது ஸோ ரீசெண்டாக வந்து உள்ளாடி என்ன இருக்கு உதயகிரி கோட்டைக்குள்ளாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டும் வந்து அங்கே போயிருந்தோம் ஸோ அங்கே போன டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருந்தது ஸோ இங்கே ஃப்ரீயாக உள்ளாடி விட்டுருந்தீங்க விட்டுருக்க வேண்டிய இடத்துல டிக்கெட் வாங்கி உள்ளாடி விட்டீங்க அங்க பாக்குறதுக்கு அப்படி என்னதான் அப்படிங்கறத பத்தி நான் இந்த வீடியோ பேச போறேன் இந்த வீடியோல நான் உங்களுக்கு அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி அங்க நல்லா இருக்குது நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பேச விரும்பல அந்த இடத்துல எனக்கு நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படிங்கறத பத்தி நான் ஷேர் பண்ண போறேன் சோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போதான் முதல் தடவை நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க ஏன்னா நம்ம டெய்லி வீடியோஸ் போடுறோம் கண்டிப்பா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்க உதயகிரி கோட்டைக்கு போயிருந்தீங்களா அப்படி போனீங்கன்னா நீங்க எந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா கண்டிப்பா டிக்கெட் சார்ஜ் ஒன்று பண்ணுவாங்க உள்ளாடி போகும்போது கண்டிப்பா டிக்கெட் சார்ஜ் ஒன்று பண்ணுவாங்க அப்படி பண்ணி நம்ம உள்ளாடி போகும்போது அவங்க டிக்கெட் சார்ஜ் பண்ண அளவுக்கு நமக்கு அங்க ஏதாவது இருக்கணும் ஐ மீன் இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வாவோலி போவோம் நம்ம உள்ளாடி போகும்போது கேஷ் பே பண்ணிட்டு தான் டிக்கெட் எடுத்து தான் உள்ளாடி போவோம் அப்படி உள்ளாடி போகும்போது நமக்கு உள்ளாடி பாக்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் ஃப்ரீயாவே சுற்றி பார்க்கலாம் பிரச்சனை கிடையாது இந்த உதயகிரி கோட்டை நீங்க என்ட்ரன்ஸை தாண்டி உள்ளாடி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்றாங்க முப்பது ரூபாய் அந்த முப்பது ரூபா சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் நானும் என்னுடைய அறுபது ரூபாய் எனக்கும் அவனுக்கும் சேர்த்து அறுபது ரூபாய் ஆச்சு டிக்கெட் சார்ஜ் பண்ணிட்டு உள்ளாடி நம்ம நடந்து போகும்போது முதல்ல ஒரு இருந்து அதை தாண்டி கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு மயில் இருக்குது ஒரு இடத்துல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மான்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே மான் கூட்டம் அப்படி அதில் நிறைய மான் கூட்டங்கள் இருந்தது அந்த மான் கூட்டத்துக்கு ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் கிடக்குது அந்த குளம் வந்து அழுக்கு பிடிச்சி கிடக்குது ஸோ அதில் எதுவுமே ஒரு யூஸுமே கிடையாது அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகும்போது எதுவுமே கிடையாது வெறும் அந்த நம்ம நடைபாதை வழி நடந்து போகும்போது சைடில் மரங்கள் நிற்குது அதுக்கப்புறம் நிறைய புல் வளர்ந்து நிற்குது தூரம் போனீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ளாடி நிறைய பேட்ஸ் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகும்போது அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உதயகிரி கூட நம்ம போகும்போது முப்பது ரூபா கொடுத்து போகும்போது நமக்கு வந்து திருப்தி அடிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய விலங்குகள் அது ஒரு விலங்குகள் வன விலங்குகள் உயிரியல் பூங்கா அப்படின்னு சொல்றாங்க ஸோ அங்க வந்து வன விலங்குகள் சொல்லும் போது மான் மயில் கொக்கு இதை தவிர வேற எதுவுமே அங்கே கிடையாது ரெண்டு மூணு பேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கு வேற எதுவுமே கிடையாது அங்க அங்க உட்கார்றதுக்கு ஒரு இது கட்டி போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் யாராவது போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக சின்ன சின்ன செட்டு மாதிரி கட்டி போட்டிருக்காங்க இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது அங்க சுற்றி பாக்குறதுக்கு எதுவுமே கிடையாது ஏன்னா அந்த இடத்த வந்து கரெக்டாக அவங்க வந்து பராமரிக்கலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நிறைய பொருட்கள் வளர்ந்து நிற்குது அதுக்கப்புறம் வந்து போகக்கூடிய வழிகள் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க நடந்து போகிறதுக்கு ஏற்ற நடைபாதைகள் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்க ஆனா அந்த இடத்துல புல் எல்லாம் நிறைய வளர்ந்து அந்த இடங்கள் நீட்டு கிடையாது நான் என்ன நினைக்க சொல்ல வரேன்னா நீங்க முப்பது ரூபாய் சார்ஜ் பண்றீங்க அந்த முப்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே என்ன இருக்கு தான் என்னுடைய கருத்து நான் அந்த நான் அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த பார்க்கும்போது நீங்க வாரவங்க கிட்ட முப்பது ரூபா சார்ஜ் பண்றீங்க சோ இப்போ நம்ம வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இதே இது வேற இடத்துல இருந்து யாராவது வரும்போது அந்த இடத்துக்கு வந்து முப்பது ரூபாய் கொடுத்து நீங்க சார்ஜ் பண்ணி அவங்கள உள்ளாடி அனுப்பும் போது அங்க உள்ளாடி உங்களுக்கு பாக்குறதுக்கு என்ன இருக்கு மான் மயில் கொக்கு தவிர வேற அங்க என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல வேற இடத்துல வாரவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஒரு ஏமாற்றம் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இதையெல்லாம் தாண்டி வந்து கொஞ்சம் தூரம் போகும்போது டிலநாய் கல்லறை எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த டிலநாய் கல்லறை அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ ஏன்னா அதில் நான் குறை சொல்லவே மாட்டேன் ஏன்னா அது வந்து ரொம்ப நல்லா இருந்தேன் அந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்ப அமைதியாகவும் நம்ம உதயகிரி கோட்டை கொஞ்ச தூரம் நடந்து போகணும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து தான் டிலனாய் கல்லறை வரும் டிலனாய் யாருன்னு பாத்தீங்கன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வாழ்ந்த ஒரு தளபதிக்கு பெயர் தான் டிலனாய் அவர் அவருடைய பிள்ளைங்க அவருடைய மனைவியுடைய கல்லறை தான் அந்த இடம் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன்னாடி இருந்த அவருக்கு அடுத்து இருந்த ஒரு ராணுவ வீரருடைய ஒரு கல்லறை எல்லாமே அங்க இருக்கு ஸோ அங்க போனீங்கன்னா கல்வெட்டுகள் இருக்கு அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கல்வெட்டுல நிறைய விஷயங்கள் எழுதி வச்சிருப்பாங்க அதுக்கப்புறம் வந்து நிறைய அவங்க சமாதியில நிறைய எழுதி வச்சிருப்பாங்க தமிழ்லயும் இருக்கும் பார்க்குறதுக்கு அந்த இடம் அந்த இடம் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அந்த டிலனாய் கல்லறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மற்ற மாதிரி வெளியில் வரும்போது எதுவுமே கிடையாது நான் என்ன நினைக்கிறேன்னா நீங்க ஃப்ரீயா உள்ளாடி விட்டுருக்கலாம் ஃப்ரீயாக போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன்னா முப்பது ரூபா சார்ஜ் பண்ணி நம்ம உள்ளாடி போகிற அளவுக்கு உதயகிரி கோட்டையில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய பார்வையில் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் நான் என்னுடைய கருத்து ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உதயகிரி கோட்டைக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் உதயகிரி கோட்டைக்கு போய் எந்த மாதிரி விஷயங்கள் விஷயங்களெல்லாம் நீங்கள் அனுபவிச்சீங்க அப்படிங்குறது வந்து ஷேர் பண்ணுங்கள் உதயகிரி கோட்டை வந்து நான் போன டைம்ல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா லவ்வோஸுக்கு ஏத்த இடம் தான் உதயகிரி கோட்டை அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது நிறைய லவ்வோஸ் வந்து நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க ஸோ லவ்வோஸுக்கு ஏத்த இடம் பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு சின்ன சின்ன இடங்கள் இருக்கு நம்ம பிள்ளைங்க வந்து விளையாடுறதுக்கு ஒரு பார்க் மாதிரி கெட் கட்டி வச்சிருக்காங்க ஊஞ்சல் அப்புறம் அந்த சரக்கு விளையாட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிள்ளைங்களுக்கு டைம் பாஸ் ஆகும் என்ன மாதிரி பட்டம் பெரியவங்க ஐ மீன் சிங்களா போறவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும் கண்டிப்பா அது எனக்கு இருந்தது நீங்க சொல்லுங்க நீங்க உதயகிரி கோட்டைக்கு போனதுல உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோல என்னுடைய கருத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் நான் தப்பா எதுவுமே சொல்லலை என்னுடைய கருத்து உள்ளாடி போய் பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததோ தான் நான் வந்து ஷேர் பண்ணிருக்கேன் உங்க நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோட கிளம்புறேன் நாளைக்கு இன்னொரு வீடியோல மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன் பாய்